Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருக்குங்க. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய். ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி முந்நூற்றி நாலு. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு இருபத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒரு சவரனுக்கு இரநூத்தி பதினாறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு. ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபது. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு இரநூறுபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க.